ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல் விஷயமே நம்ம காசாக்குள்ள பார்த்துட்டோம்னா, இப்போது காசால வந்து பாத்தீங்கன்னா குளிர்காலம் ஆரம்பிச்சிருக்குது. ரொம்பவே வந்து கொடூரமான நிலைமைன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வெட்டார் வெளியில இருந்துட்டு இருக்காங்க. அவர்களுக்குன்னு ஒரு டென்ட் கூட இல்லை. டென்ட் போட்டு தங்கினாலும் தினமும் என்ன பண்ணிடுறாங்க, இஸ்ரேலுடைய கவர்மெண்ட் இங்கிருந்து அங்க போங்க, அங்கிருந்து இங்க போங்கன்னு துரத்தி துரத்தி விடுறதுனால அவங்க ஒவ்வொரு இடமா மாறிட்டு இருக்கறனால டென்ட் போடுறதுக்கு கூட அவர்களுக்கு அவகாசம் கிடைக்கிறது இல்ல. டென்ட்டுகள் மேலேயே வந்து தாக்குதல்லாம் செய்யப்படுறதுனால அதிகமான குழந்தைகள் அப்படியே அந்த பனியில தான் படுத்து கிடக்குறாங்க. நிலமெல்லாம் ஈரமா இருக்குது, அவ்வளோ சில்லுன்னு இருக்குது. அவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடு தண்ணியும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய குளிரையும் தாங்க முடியாம ரொம்ப ரொம்ப வேதனையான நிலைமையில இப்போது நாட்களை கழித்து கொண்டிருக்காங்க. ஒவ்வொரு காலகட்டமும் மாற மாற அவங்க வெயில் காலத்தையும் வந்து இந்த ஒரு வருஷத்துல பார்த்தா வெயில் காலத்தையும் பார்த்துட்டாங்க, மழை காலத்தையும் பார்த்துட்டாங்க. இப்ப வந்து பனிக்காலமும் ஆரம்பிச்சிருக்குது. பனிக்காலத்துல என்ன பிரச்சனைனா நோய் நிறைய பரவ ஆரம்பிச்சிரும். மழை காலத்துலயும் சரி அவர்களுக்கு நிறைய ஸ்கின் டிசீசஸ் எல்லாம் வந்துருந்துச்சு. இப்ப வந்து பார்க்கும்போது நிறைய பிரச்சனைகள் வந்து ஸ்கின் சார்ந்த பிரச்சனைகள்லாம் வந்துகிட்டே இருக்கு அவங்களுக்கு. அதுக்கு அங்க மருந்து கொடுக்கறதுக்கெல்லாம் ஆளே கிடையாது. ஏன்னா உயிர் போகக்கூடிய வழியில பிரச்சனையில வர்றவங்களுக்கு அங்க ட்ரீட்மெண்ட் இல்லை அப்படிங்கும்போது ஸ்கின் டிசீசஸ், டயாரியா இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் யார் வந்து ட்ரீட்மெண்ட் எடுப்பா? அதுக்கெல்லாம் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு டாக்டரும் இல்லை, மருந்துகளும் இல்லை. அங்க இருக்கக்கூடிய குழந்தைங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஆனாலும் இந்த யுத்தம் நிற்குமான்னு கேட்டா இப்போதைக்கு நிக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லாம போயிட்டு இருக்கு. அப்படியே நம்ம இங்கிருந்து இஸ்ரேல்ல பார்த்தோம்னா இஸ்ரேல்ல நேத்தும் வந்து நிறைய கலவரங்கள்லாம் நடந்துட்டு இருக்குது. நேத்து வந்து அவங்களுடைய நெசட் சபை கூடியிருக்கு. அப்பப்ப அவங்களுடைய நெசட் சபை கூடி சில முடிவுகள்லாம் எடுப்பாங்க. என்ன பண்ண போறோம், அடுத்து நம்ம வந்து லெபனான்ல என்ன பண்ணலாம், காசால என்ன பண்ணலாம் அப்படின்லாம் பேசுவாங்க. அப்படி பேசும்போது என்ன பண்ணுவாங்க, அந்த பாராளுமன்றத்துல உறுப்பினராக இருக்கக்கூடியவர்கள் பேசுவாங்க. அதே மாதிரி வந்து பிணை கைதிகளுடைய குடும்பத்தினர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா எந்திரிச்சு வந்து நெத்தனியாவுக்கு எதிராக கோஷமிடுவாங்க. அதுல நேத்து ஒரு மனிதர் வந்து புதுசா வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா பேசியிருக்காரு. அவர் பாராளுமன்றத்துல ஒரு ஆளாக ஏற்கனவே இருந்துட்டு இருக்காரு. அவர் வந்து பாலஸ்தீனத்தை சேர்ந்தவர் தான். ஆனா அது வந்து இஸ்ரேலாக பிரிக்கப்பட்ட போது என்ன இருக்காரு, அவர் அங்க இருக்கிறனால இஸ்ரேலுடைய குடியுரிமை பெற்ற பாலஸ்தீனத்துடைய பூர்வீகத்தை சேர்ந்தவராக அவர் இருக்காரு. அவர் எந்திரிச்சு பேசியிருக்காரு. அதுவும் வந்து நெத்தனியாகுக்கு மூஞ்சிக்கு முன்னாடியே வந்து நெத்தனியாகுவை வந்து ரொம்ப திட்டு திட்டுன்னு திட்டி, பதிமூணாயிரம் குழந்தைகளை வந்து அழிச்சிருக்கீங்களே, நீங்களாம் ஒரு மனசரா, அதுலயும் நீங்க அழிச்சதுல எட்நூறு குழந்தைகளுக்கு மேல வந்து ஒரு வயசுக்கும் கீழே இருந்துட்டு இருக்காங்களே அப்படிங்கறதெல்லாம் சொல்லி, உங்களுக்கு இன்னுமே உங்களுடைய ரத்த வெறி வந்து அடங்கலையா, அவங்களுடைய ரத்தமெல்லாம் உங்களை வேட்டையாடும் கண்டிப்பா, இது என்னைக்குமே உங்களை விடவே விடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஓசே அப்படின்னு சொல்லக்கூடிய பாலஸ்தீனத்தை சேர்ந்த அந்த மனிதர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா இன்னைக்கு பாராளுமன்றத்திலேயே நெத்தனியாவுக்கு எதிராக பேசியிருக்கிறது வந்து என்ன இருக்குன்னா நிறைய வந்து தலைப்பு செய்திகள்ல அதுதான் போயிட்டு இருக்குது நேற்று நைட்டெல்லாம். காரணம் என்னன்னா அங்க இருக்கக்கூடிய ஆட்கள் யாராவது வந்து பாராளுமன்றத்தை சேர்ந்தவங்க அப்படியே ஆப்போசிட்டா பேசுறாங்க அப்படின்னா அது ரொம்ப அதிசயமா தான் பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம காசிஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருவரை பத்தி பார்த்திருப்போம். அவரும் வந்து நெசட் சபையில ஒரு உறுப்பினராக தான் இருந்திருப்பாரு.
அதுக்கப்புறம் அவர் நிறைய பேசுறாரு, பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் பண்றாருன்னு சொல்லிட்டு அவரை உறுப்பினர் பதவியிலிருந்தே நீக்கி வச்சிருப்பாங்க. பத்தாவதுக்கு அவரை வந்து என்ன பண்ணிருப்பாங்க, போராட்டம்லாம் செய்யும்போது சட்டையெல்லாம் கிழிச்சு அவரை வந்து இழுத்துட்டு போகக்கூடிய காட்சிகள்லாம் ரீசெண்டா போன வாரம் தான் வந்து நம்ம வந்து நம்ம சேனல்லையே பார்த்திருப்போம். அப்படி இருக்கும்போது இப்ப இன்னொருத்தரும் பேசியிருக்காரு. இது இன்னைக்கு ரொம்பவே வந்து கவனத்தை ஈர்த்திருக்குது. அங்க இருக்கக்கூடிய மக்களும் இப்ப என்ன ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட்டாக வந்து கூட்டம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவரையும் பிணை கைதிகளை காப்பாத்தணும்னு பேசிட்டு இருந்த மக்களும் அதே மாதிரி போரை நிறுத்துங்கன்னு பேசிட்டு இருந்த மக்கள்லாம் இப்ப என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அங்கேயும் ஒரு கூட்டம் வந்து தனியா வந்து பாலஸ்தீனத்துக்கு சுதந்திரத்தை கொடுங்க, இன்னியும் வந்து நீங்க பண்றதெல்லாம் நியாயம் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அது ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம் தான். என்னதான் வெளியே சண்டை போட்டாலும் சரி, வெளியே ஆர்ப்பாட்டம் பண்ணாலும் சரி, உள்ளக்குள்ள யாரும் பேச மாட்டாங்க இஸ்ரேலுக்குள்ள. ஏன்னா அவங்களுக்கு பயந்துப்பாங்க, அவங்க ஏதாவது ஆக்ஷன் எடுப்பாங்களோன்ட்டு. ஆனா அப்படி கூட பயப்படாம ஒரு கூட்ட மக்களே சேர்ந்து இந்த வேலையை பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும்போது அங்கேயும் பாலஸ்தீன ஆதரவாளர்கள் இருந்துட்டு இருக்காங்க. அங்கிருந்தும் பாலஸ்தீனத்துக்காக வந்து நிறைய பேர் வந்து வருந்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முக்கியமான காரணமே என்னன்னா, பாலஸ்தீனத்துல இருந்து பிரிஞ்சுதானே அப்படியே இஸ்ரேலா எடுத்துக்கிட்டாங்க. அப்படி எடுக்கும் போது எல்லா மக்களும் என்ன பண்ண மாட்டாங்கன்னா துரத்தி விட மாட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய ஒரு சில மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே அவங்களுடைய நாட்டுடைய குடியுரிமை கொடுத்து அவங்களுக்கு ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டுருவாங்க. நீங்க இப்படி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது, அது செய்யக்கூடாது, இது செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெஸ்ட்ரிக்ஷனை போட்டு அவங்கள அப்படியே வச்சுப்பாங்க. இப்போ ஒரு ஏரியா ஃபுல்லா கவர் பண்றாங்கன்னா அந்த ஃபுல் ஏரியால இருக்கக்கூடிய அதை பாதி மக்கள், பாதி முக்காவாசி மக்களை காலி பண்ணி விட்டுருவாங்க. மிச்ச மீதி அங்கங்க இருப்பாங்கல்ல, அவர்களே அப்படியே எடுத்துப்பாங்க. எடுத்துட்டு அவங்கள அப்படியே விட்டுருவாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது பல வருடங்கள்ல வந்து நிறைய மக்கள் பாலஸ்தீனத்தை சேர்ந்தவங்க அங்க இருந்துட்டு இருக்காங்க. அதுலயும் வந்து இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய சகோதரி எல்லாம் பாத்தீங்கன்னா இஸ்ரேலுக்குள்ள வந்து இருந்துட்டு இருக்காங்க குடும்பத்தோட. ஏன்னா அவங்களாம் வந்து பிரிஞ்சு போன போது இஸ்ரேலுக்குள்ள போய் சிக்கினவங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது அப்படி பார்க்கும்போது பாலஸ்தீன போராளிகளுடைய குடும்பமே வந்து பார்க்கும்போது அங்க இஸ்ரேலுக்குள்ள வந்து ஒரு சிலர்லாம் இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு அங்கேயும் வந்து ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு. அதுலயும் வந்து லெபனானுடைய போராளி குழு இருந்து சரியான அடியை கொடுத்துட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். நேத்து வந்து பார்த்தா தலைநகரமான டெல் அவியூவை நோக்கியே வந்து தாக்கி இருக்காங்க. அதற்கான வீடியோவும் வெளியிட்டிருக்காங்க. அதுலயும் டெல் அவியூல இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் மார்க்கெட்டு, அந்த சூப்பர் மார்க்கெட்லயே என்ன பண்ணிருக்காங்க, வெடி விபத்தெல்லாம் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா வெளியிருந்து மட்டும் அடிக்கிறது இல்ல, உள்ள ஆளை நியமிச்சு கூட அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க லெபனானுடைய போராளி குழு அப்படிங்கக்கூடிய தகவல் வந்திருக்கு. அதே போல நேத்து வந்து விமான நிலையத்தையும் வந்து தாக்கியிருக்காங்க. அந்த விமான நிலையத்துடைய பெயர் பாத்தீங்கன்னா பென்குரியன் விமான நிலையம். இது நம்ம வந்து இதுக்கு முன்னாடியே ஒரு வாரமா அடி வாங்கிட்டு இருக்கக்கூடிய விமான நிலையம் தான். அப்பப்ப அடி வாங்குவாங்க, சாத்தி வச்சுப்பாங்க, அதுக்கப்புறம் ஒரு நாள் கழிச்சு திறந்து விட்டுருவாங்க. ரிப்பேர் வேலையெல்லாம் செஞ்சுட்டு இப்ப மறுபடியும் என்ன பண்ணிருக்காங்க, இழுத்து மூடி இருக்காங்க. இந்த வாரத்திலேயே இது இதோட வந்து ஒரு மூணு நாலு தடவை இழுத்து மூடிட்டாங்க. முதல்ல விமான நிலையம் இழுத்து மூடுறது அப்படிங்கிறதே அதிசயமா இருந்துச்சு. இப்ப விமான நிலையம் திறந்திருக்கிறது அப்படிங்கிறதே அதிசயமா இருக்கு. அந்த அளவுக்கு வந்து பார்த்தா விமான நிலையங்களை குறி வச்சே அடிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் கடற்படையும் வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த நேவல் ஃபோர்ஸ், அங்க இருக்கக்கூடிய ஐஃபா துறை முகம்னு சொல்லி பல இடங்களை வந்து குறி வச்சு அடிச்சிருக்காங்க. நேற்று ஐஃபா, ஏக்கர், டெல்லவியூ இது மூணும் வந்து நிறைய அடி வாங்கியிருக்குது. அதுலயும் பேலிஸ்டிக் ஏவுகணைகளை லெபனான்ல இருந்து ஏவ ஆரம்பிச்சிட்டாங்க. பேலிஸ்டிக் அப்படிங்கிறது வந்து பார்த்தா முதல் முதல்ல ஈரான் ஏவுனாங்க, அதுக்கப்புறம் வந்து ஏமன் ஏவுனாங்க, இப்பதான் வந்து லெபனானே ஏவுறாங்க. ஒரு வருஷத்துல ஒரு வருஷமா அவங்க இதெல்லாம் பண்ணாம இருந்தாங்க. இந்த ஒரு ஒரு வாரமா தான் இதை ஏவுறாங்க.
ஆனா இதுக்கு முன்னாடி இவங்க ஏதாவது ஒரு சின்ன சின்ன ட்ரோன் எல்லாம் ஏவுனா என்ன பண்ணுவாங்கன்னா சுட்டு வீழ்த்துவாங்க. இப்ப வந்து அதுவே சுட்டு வீழ்த்த முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கு இஸ்ரேல். முதல்ல அயன்டோமே அதை சுட்டு வீழ்த்திட்டு இருந்துச்சு. இப்ப அயன்டோமும் சுட்டு வீழ்த்தல. அதுக்கு அடுத்த லெவல் பார்த்தா டேவிட் ஸ்டிங் இருக்கு, அதுவும் சுட்டு வீழ்த்தல. சரி, இது கூட விட்டுட்டா கூட பரவாயில்ல, தாட் சிஸ்டம்னு ஒண்ணு அமெரிக்காட்ட இருந்து வாங்கிட்டு வந்தீங்களே அதுவா அது சுட்டு வீழ்த்துமான்னு கேட்டா அது வந்து பேலஸ்டிக் தான் சுட்டு வீழ்த்தும், அதுக்கு ட்ரோனை பத்திலாம் தெரியாது, அது சின்ன லெவலுக்குலாம் வந்து செய்யாது, செஞ்சா பெருசாதான் செய்யும் அப்படின்லாம் பேசினாங்க. கடைசியில பார்த்தா இப்ப பேலஸ்டிக் ஏவுகணை ஒரு வாரமா வந்துட்டு இருக்கு. கடைசியில அந்த தாடு வந்து இப்ப பேலஸ்டிக் தான் வர ஆரம்பிச்சிருச்சு ஒரு வாரமா, அப்பயாவது அடிச்சிச்சேன்னு கேட்டா இப்பயும் அடிக்கவே மாட்டேங்குது. அப்பவும் அதே அடியை தான் வாங்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை அமெரிக்கா கொடுக்கும் போதே சொல்லி கொடுத்து விட்டாங்களான்னு தெரியல. லெபனான் அடிச்சா நீங்க திருப்பி அடிக்காதீங்க, ஈரான் அடிச்சா மட்டும் அடிங்கன்னு சொல்லியிருப்பாங்களாட்டிருக்கு. அது பாட்டு என்ன ஆயிட்டு இருக்கு, பொம்மை மாதிரி நின்னுட்டு இருக்கு. எந்த ஒரு எதிர்ப்பையும் வந்து காட்டாம இருக்கிறனால அங்க இருக்கக்கூடிய போலீஸே அறிவிச்சிட்டாங்க, எங்களுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம் இப்போ ஒழுங்கா ஒர்க் ஆகிறது இல்லைன்ட்டு. அதை தானே ஒரு வருஷமா சொல்லிட்டு இருக்கோம், ஒழுங்கா ஒர்க் ஆகிறது இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனா அப்பப்ப கொஞ்சம் கொஞ்சமா ஏதோ ஒண்ணு வேலை செஞ்சுட்டு இருந்துச்சு. இப்போ ஒட்டு மொத்தமா என்ன பண்ணிருச்சுன்னா தூங்கிருச்சு குளிருக்கு. இதெல்லாம் இங்க இப்படின்னா அப்படியே போய் ஏமனுக்கு போயிட்டோம்னா ரொம்ப சந்தோஷமான செய்தின்னு தான் சொல்லணும். இந்த பன்னெண்டாம் தேதி பாத்தீங்கன்னா இந்த நவம்பர் மாசத்துல என்ன ஆயிருந்துச்சுன்னா அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் அடி வாங்கிருந்துச்சு. யார்கிட்டேன்னு பார்த்தா ஏமன்ட்ட ஒரு எட்டு மணி நேரம் தொடர்ச்சியா எட்டு மணி நேரம் மாத்தி மாத்தி சண்டை போட்டிருக்காங்க. சண்டை போட்டதுல என்ன இருக்கு, பெரும் சேதம் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு ஏமன் ஒத்த கால்ல நின்னாங்க, நாங்க கிளைம் பண்றோம் அது நடந்துச்சுன்ட்டு. ஆனா அமெரிக்கா என்ன சொன்னாங்க, இல்ல இல்ல சுத்தமா நடக்க வாய்ப்பு இல்ல, நாங்க எல்லாத்தையும் அடிச்சிட்டோம்னாங்க. இப்போ ஒரு ஒரு வாரம் ஆக போகுது. ஒரு வாரமா மறைச்சு மறைச்சு பார்த்தாங்க, ரிப்பேர் பண்ணி பார்த்தாங்க, ஒன்னும் ஆகல. இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா அப்படியே அந்த கப்பலை ஆப்ரஹாம் லிங்கன் அப்படின்னு சொல்லக்கூடிய விமானம் தாங்கி கப்பலை அமெரிக்காவுக்கு எடுத்துட்டு போறாங்க. அப்பதான் தெரிய வருது, அவங்க அடிச்சாங்களே அந்த எட்டு மணி நேரம், அந்த எட்டு மணி நேரத்துல பல விமானங்கள் வந்து உடஞ்சிருக்குது, பல விமானங்கள் எரிஞ்சிருக்குன்ட்டு. அதுக்குள்ள எங்களுக்கு ஒண்ணுமே ஆகல, வலிக்கவே இல்லைன்னுலாம் சொல்லிட்டு இருந்தீங்களேன்னு கேட்டா நாங்க போயிட்டு என்ன பண்றோம், ரிப்பேர் பண்ணிட்டு வரோம்னு சொல்லிட்டு இப்ப கிளம்பி போயிருக்காங்க. இன்னி எதிர்த்து அதுல சண்டை போட முடியாத அளவுக்கான நிலைமை அதுல ஏற்பட்டிருக்கு. இன்னும் அதை வச்சுட்டு உட்காந்தோம்னா அதை மறுபடியும் ஏமன் அடிச்சிட்டானா அவ்வளவுதான், அதுக்கப்புறம் என்ன ஆயிரும், ரொம்ப பெரிய நஷ்டமா போயிரும் சொல்லிட்டு எடுத்துட்டே போயிட்டாங்க. நம்ம வாயில சொல்லிட்டு இருக்கோம் அதுல விமானங்கள்லாம் இருக்கும், அது ஒரு பெரிய கப்பல் அப்படிங்கிறோம். ஆனா அதுக்கு எவ்வளோ பில்லியன் டாலர்லாம் செலவு பண்ணிருப்பாங்கலாம் பார்க்கும்போது அவங்களுடைய பெரிய கணக்குலயே நம்ம கொண்டு வர முடியாது, அதெல்லாம் நம்ம கணக்குலயே கொண்டு வர முடியாது. ஒரு நாட்டுடைய அந்த கணக்கு வழக்கெல்லாம் போடுவாங்கல்ல, அதுல ஒரு பெருந்தொகையை அவங்க அதுல செலவு பண்ணிருப்பாங்க. ஒரு நாடு அப்படிங்கும்போது அவங்களுக்கு எத்தனை மக்கள் இருக்காங்க, எவ்வளவு வந்து வருவாய் வரும், எல்லாமே இருந்துட்டு இருக்கும். ஒரு நாட்டுக்கு எவ்வளவோ செலவு இருக்கும். அதுல ஒரு முப்பது சதவீதம் நாற்பது சதவீதம் சொல்லிட்டு இவங்க வந்து ஒதுக்கீடு பண்ணி இந்த வேலையை பண்ணிருக்காங்கன்னா அப்ப வந்து அது மட்டும் அடி வாங்குதுன்னா அவங்களுடைய பொருளாதாரமே வீழ்ச்சி அடைய போகுதுன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு வந்து அதவே வந்து இவங்க அடிச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தா இன்னைக்கு ஏமனுக்கு மாபெரும் வெற்றியாக இருந்து கொண்டிருக்கு. ஒரு வாரம் கழிச்சு இவங்களே வந்து பார்த்தா உண்மையை ஒத்துக்கிற மாதிரி வந்து அந்த ரிப்பேரை சரி பண்றதுக்காக எடுத்துட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் தான் இப்ப வந்த தகவல்கள். நம்ம இன்னும் சில தகவல்களோடு அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.